அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் அபி. செல்வம் பெருக வேண்டுமெனில் வீட்டில் என்ன செய்ய வேண்டும்? நாம் அனைவரும் நினைத்து கொண்டிருக்கிறோம், செல்வம் என்றால் காசு பணம் மட்டுமே. செல்வம் என்றால் அது பணம் மட்டுமல்ல, நல்ல ஆரோக்கியம், அமைதி, செழிப்பு, சுபிட்சம், நிம்மதி, மகிழ்ச்சி என அனைத்தையும் உள்ளடக்கியதே செல்வமாகும். இதன் காரணத்தால் தான் பெரியோர்கள் ஆசீர்வாதம் அளிக்கும் போது 16 பெற்று பல்லாண்டு வாழ்க என கூறுகின்றனர். அதாவது 16 வகையான செல்வங்கள்: கல்வி, புகழ், வலிமை, வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், நல்விதி, நுகர்ச்சி, அறிவு, அழகு, பெருமை, இளமை, துணிவு, நோயின்மை, வாழ்நாள் ஆகியவற்றை பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும் என ஆசீர்வாதம் வழங்குகின்றனர். வீட்டில் செல்வம் பெருக என்ன செய்ய வேண்டும் என்பதை அறியும் முன்பு இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினமும் வீட்டில் தீபம் ஏற்ற வேண்டும். நெய் தீபம் ஏற்றுவது மிகுந்த சிறப்பை தரும். வீட்டில் துளசி மடம் வைத்து அதன் அருகே தீபம் ஏற்றுவது சிறந்தது. வியாழன், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் துளசிக்கு விளக்கேற்றுவது மிகவும் சிறப்பை தரும். மகாலட்சுமியின் அருளை பெற தினமும் அல்லது வாரத்தில் ஒரு முறை லட்சுமி தேவிக்கு விளக்கேற்றி ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக என்னும் மந்திரத்தை 11 முறை அல்லது 108 முறை சொல்வது சிறப்பை தரும். வாரம் ஒரு முறை நம்மால் இயன்ற அளவில் சிறிய தானம் கொடுப்பது மிகுந்த நன்மை அளிக்கும். வீட்டை சுத்தமாக வைத்திருப்பது செல்வம் நிலைத்திருக்க வழிவகுக்கும். வீட்டில் எப்பொழுதும் அரிசி, உப்பு, மஞ்சள், பெருங்காயம் குறையாமல் பார்த்து கொள்வது மிகவும் நல்லது. அரிசி, உப்பு, பருப்பு வகைகள் வியாழனன்று வாங்கி வைக்கும் போது செல்வ பாக்கியம் அதிகரிக்கும். செல்வம் என்பது உள்ளத்தில் உள்ள பாசத்தாலும் பகிர்வதாலும் பெருகும். எனவே கடவுளிடம் உண்மையோடு வேண்டுங்கள், வீடு பொலிவு பெறும், செல்வம் பெருகும். நன்றி. மேலும் மற்றொரு வீடியோ மூலம் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபி.